அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சிவகங்கை குட்டை இன பசு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல இரட்டை திமில் அமைப்பில் மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் மிக அரிதான உயரத்தில் ரெண்டு அடி எட்டு இன்ச்சு உயரம்தான் இருக்குது. ஐந்தரை மாத சினையில் இருக்குது. மடியை காம்புகள்லாம் வந்து சுத்தமாக இருக்குது. நம்ம வந்து வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற குட்டை பசுவாக வந்து இருக்குது. குறைந்த தீவனத்தை கொடுத்த நம்ம சத்தான பால் வந்து எடுத்துக்கலாம். மாடு வந்து மிக லட்சணமாக சுத்த பால் வெள்ளை நிறத்தில் நல்ல கொம்பு அமைப்போட ஒரு கன்று சைஸில் வந்து ஒரு மாடு. பண்ணையில் நம்ம நிறையா மாடு வச்சுருக்கோம். இந்த மாதிரி குட்டை மாடை வந்து வீட்டு பாலுக்கு மட்டும் வச்சுக்கலாம். ஒரு சாணம் கோமியம் தேவைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு இந்த மாட்டை வந்து சூஸ் பண்ணலாம். ஒரு ஃபேன்சி மாதிரி கூட நம்ம வந்து இதை வச்சுக்கலாம். ஒரு அழகுக்காகண்டியும் வச்சுக்கலாம். நம்ம வீட்டு தேவையான பாலுக்கும் வந்து இதை வந்து வச்சுக்கலாம். மாடு வந்து சிவகங்கை மாவட்டம் கல்லலில் வந்து இருக்குது. அண்ணே பூமாரி அண்ணே அவங்ககிட்ட இந்த மாடு வந்து நீங்கள் போக்குவரத்து விலை நிலவரம் எல்லாம் நீங்கள் பேசி நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். மிக அரிதான வகையைச் சேர்ந்த குட்டை பசு நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. சில பேர் வந்து வீடியோ பதிவிலே வந்து விலை சொல்ல சொல்லியிருந்தாங்க. அதனால் நீங்கள் நேரடியாகவே கேட்டு வாங்கிக்கலாம்.